Siragadikka Aasai serial upcoming எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு ப்ரிடிக்ஷன் பண்ணலாம் வாங்க. மனோஜ் எல்லாரையும் அவரோட ஷோரூம் ஆட் ஷூட்ல நடிக்க வைக்க ஓகே பண்ணியிருந்தாரு. ஆனா எல்லாரும் நடிக்கிறதுக்கு காசு கேக்குறாங்க. மனோஜ் சந்தோஷி சார் தான் நம்ம ஃபேமிலிய நடிக்க வைக்க சொன்னாங்க, அப்புறம் உங்க இஷ்டம்னு சொல்றாரு. முத்துவும் சந்தோஷி சாரே சொன்னதுக்கு அப்புறம் எதுக்கு காசு, நாளைக்கு எல்லாரும் வந்துருதோம் நீ போன்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்த நாள் எல்லாரும் கிளம்பி மனோஜோட ஷோரூமுக்கு போறாங்க. அங்க டைரக்டர் அப்புறம் அவரோட டீம் எல்லாரும் இருக்காங்க. முத்து, மீனா, ஸ்ருதின்னு எல்லாரும் அவர்கிட்ட போய் நிக்கிறாங்க. டைரக்டரும் எல்லார்கிட்டையும் ட்ரெஸ்ஸை கொடுத்து காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்றாரு. எல்லாரும் அவங்களுக்கு கொடுத்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வந்து நிக்கிறாங்க. அப்போ மனோஜ் டைரக்டர் கிட்ட போயிட்டு சண்டை போடுறாரு. என்ன சார் இது காஸ்டியூம், ஒரு நல்ல ட்ரெஸ் தர மாட்டீங்களான்னு கேக்குறாரு. டைரக்டரும் ஆடோட கான்செப்டுக்கு தகுந்த மாதிரி தான் காஸ்டியூம் போடணும்னு சொல்றாரு. ரோஹிணி என்ன கான்செப்ட் எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. டைரக்டரும் அண்ணாமலை, விஜயா
இவங்க ரெண்டு பேரும் ஷோரூமோட ஓனராக நடிக்க போகிறாங்க. அப்புறம் ஸ்ருதி, ரவி இவங்க ரெண்டு பேரும் மிடில் கிளாஸ் கஸ்டமராக நடிக்க போகிறாங்க. மீனா, முத்து இவங்க ரெண்டு பேரும் ஹை கிளாஸ் கஸ்டமராக நடிக்க போகிறாங்க. அப்புறம் நீங்கள் உங்கள் ஒய்ஃப் ரோகிணி லோ கிளாஸ் கஸ்டமராக நடிக்க போகிறீங்க. நம்ம ஷோரூம்க்கு எந்த கேட்டகரி கஸ்டமர்ஸ்னாலும் வந்துட்டு போகலாங்கிறது தான் கான்செப்ட்னு சொல்கிறாரு. மனோஜும் கான்செப்ட்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனால் எங்களுக்கு ஏன் லோ கிளாஸ் கேரக்டர் கொடுத்தீங்க, நான் தான் இந்த ஷோரூமோட ஓனர்னு சொல்கிறாரு. டைரக்டரும் சந்தோஷி சார் தான் உங்களுக்கு இந்த கேரக்டரை கொடுக்க சொன்னாரு,
நீங்க வேணும்னா அவர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசிக்கோங்கன்னு சொல்றாரு. மனோஜும் வேற வழி இல்லாம நடிக்க ஒத்துக்கிறாரு. ஃபர்ஸ்ட் மனோஜும் ரோஹிணி அவங்க ஷூட்டை எடுத்து முடிச்சிருந்தாங்க. அடுத்து ஸ்ருதியும் ரவி அவங்களோட ஷூட்டை எடுத்து முடிச்சிருந்தாங்க. அடுத்து முத்துவும் மீனாவும் அவங்க கேரக்டரை எடுத்துட்டு இருக்காங்க. டைரக்டர் முத்து கிட்ட நிறைய கரெக்ஷன் சொல்றாரு. முத்துவுக்கு கோபம் வருது. ஆனா எதுவும் பேசாம நடிச்சிட்டு இருக்கிறாரு. மனோஜ் இதுக்கு தான் சொன்னேன், அவனுக்கெல்லாம் இந்த கேரக்டர் செட் ஆகாதுன்னு சொல்றாரு. மனோஜ் சொன்னதை கேட்டு முத்து அடுத்த டேக்லயே சூப்பரா நடிச்சு கொடுத்திருந்தாரு. அடுத்து ஃபைனல் ஷூட்டா எல்லாரையும் சேர்த்து வச்சு ஒரு ஷூட் பண்றாங்க. அப்போ டைரக்டர் எல்லாரையும் திட்டுறாரு, ஒழுங்கா நடிக்க மாட்டீங்களான்னு. முத்துக்கு கோபத்தை அடக்க முடியல, டைரக்டரை அடிக்க போயிருந்தாரு. போனா போகுதுன்னு ஓசியில நடிச்சு கொடுக்க வந்தா ஓவரா பேசிட்டு இருக்கேன்னு சொல்றாரு. டைரக்டரும் என்னது ஓசிலையா, சந்தோஷி சார் ஆளுக்கு இருபத்தஞ்சாயிரம்னு கணக்கு வச்சு டூ லேக் கொடுத்துருக்காருன்னு சொல்றாரு. டைரக்டர் சொன்னதை கேட்ட முத்து, மீனா, ஸ்ருதி, விஜயா எல்லாரும் ஷாக் ஆகி மனோஜையே பாக்குறாங்க. மனோஜும் ஐயோ மொத்த ஃபேமிலியும் நம்மளையே பாக்குறாங்களே, இன்னைக்கு நம்ம செத்தோம்னு சொல்லி முழிக்கிறாரு. ஆட் ஷூட்லாம் முடிஞ்சதும் எல்லாரும் வீட்டுக்கு வந்துருந்தாங்க. மனோஜை நிக்க வச்சு எல்லாரும் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. முத்துவும் ரவியும் மனோஜ் மேல செம கோவத்துல இருக்காங்க. ஒவ்வொருத்தரா கேள்வி கேக்குறாங்க. மனோஜ் எந்த பதிலும் சொல்லாம அமைதியா நிக்கிறாரு. இதனால கடுப்பான ரவி மனோஜ அடிக்க போறாரு. முத்து ரவிய தடுத்து நிப்பாட்டிட்டு நான் பாத்துக்கிறேன்டா, அவனை நீ அமைதியா இருன்னு சொல்லிட்டு மனோஜ் கிட்ட போயிட்டு பேசுறாரு. ஏன்டா இப்படி பண்ணன்னு கேக்குறாரு. மனோஜும் இல்லடா ஆட் ஷூட் முடிஞ்சதும் காசை கொடுக்கலாம்னு நினைச்சேன்னு சொல்றாரு. முத்துக்கு கோபம் வந்துருது. பொய் சொல்லாதடான்னு சொல்லிட்டு மனோஜ அடிக்க போறாரு. மனோஜ் ஓடுறாரு. ரவியும் முத்து கூட சேர்ந்து மனோஜ அடிக்கிறாரு. ஸ்ருதியும் மீனாவும் முத்து ரவிய தடுக்கிறாங்க. மனோஜ் கடைசியா விஜயா பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாரு.